வணக்கம். லாக் டவுன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்கிறாங்க. AR Jeeva இயக்கியிருக்கிறாரு. இசை NR Raghunandan. இசை அப்படியே நம்மளை கதையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு இழுத்துட்டு போகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு இசை. அனுபமா பரமேஸ்வரன் ஒரு நல்ல ஒரு கதையை அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த நடிப்பு அவங்க கொடுக்கறதுக்கு உண்மையில் அவங்களுக்குள்ள ஒரு தில்லு வேணும். ஏன்னா அவங்க ஒரு வளர்ந்து வரும் ஒரு நடிகை. இப்படி ஒரு கேரக்டரை எடுத்தால் நமக்கு ஏதாவது ஃப்யூச்சரில் பாதிப்பு வருமா அப்படிங்கிறத நல்லா யோசித்து இது ஒரு சரியான கேரக்டர் அப்படிங்கிறத உணர்ந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு அவங்களுக்கு நிச்சயம் நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சே ஆகணும். அதே நேரத்தில் அனுபமா பரமேஸ்வரன் இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் வெட்கி தலை குனியணுங்க. ஏன்னா அதே நேரத்தில் என்னடா ஆண்களை இப்படி கேவலமாக சொல்கிறாரே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்பாவாக வரக்கூடிய இடத்துல தலை நிமிர வைக்கிறாரு இயக்குனர். இந்த படத்தோட இயக்குனர் அப்பாவாக வர்ற அந்த சீனில் ஆண்களை தலை நிமிர வைக்கிறாரு. யாருன்னே தெரியாமல் ஒரு கயவன் செஞ்சுட்டு போயிருக்கான் அப்படின்னு தெரியும் போது நம்மளை தலை குனிய வைக்கிறாரு ஆண்களை. அதே நேரத்தில் இந்த புள்ளிங்கோ காதல், அந்த காதலை காட்டும்போது ரொம்ப இதுதான் யதார்த்தம் அப்படிங்கிறத இயக்குனர் காட்டியிருக்கிறாரு. அதே நேரத்தில் சார்லி நிரோசா, நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நிரோசா அவர்களை நம்ம திரையில் பார்க்க முடிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் சார்லி வந்து ஒரு சிறந்த குணச்சித்திர வேடத்தை அருமையாக பதிவு பண்ணியிருக்கிறாருங்க. ஒரு அப்பா எப்படி இருக்கணும், அவரோட கேரக்டர் எப்படி இருக்கும், ஒரு அமைதியான அப்பா, ஊருக்குள்ளே யார்கிட்டையும் சண்டை போடாத அப்பா, நேர்மையாக உழைச்சி பணம் சேர்க்கக்கூடிய அப்பா, கேவலங்களை எதிர்கொள்ள தயங்குற ஒரு அப்பா, அருமையான கதாபாத்திரம். லிவிங்ஸ்டன் பிரியா கோதை வெங்கட் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சிறந்த தம்பதியாக தங்களோட நடிப்பை கொடுத்த வேலையை சரியாக செஞ்சுருக்கிறாங்கங்க. கதைக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் வந்து நம்ம அனுபமா பரமேஸ்வரன் ஒரு அப்பா அம்மா 2 பெண்கள் உள்ள ஒரு நடுத்தர குடும்பம். படித்து முடிச்சுட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்டர்வியூக்கு போகிற இடத்துலலாம் ஒரே இந்த இங்கிலீஷு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது இன்றைய குழந்தைகளுக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃப்ரெண்டு மூலமாக வேலை கேட்கும்போது நீ இந்த மாதிரி என் ரூமுக்கு வா அப்படின்னு அந்த பெண்ணு கூப்பிட்றாங்க. நண்பி கூப்பிட்ட உடனே அவங்க கூப்பிட்டு வா ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வந்துடுவோம், அங்கே தான் போய் வேலை சம்மந்தப்பட்ட நபரை பார்க்கணுன்னு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த பார்ட்டியில் ஒரே மது, போதை, டான்ஸு இப்படி தான் இருக்காங்க. இது நம்ம அனுபமா பரமேஸ்வரனுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் வேறு வழி இல்லை. அப்புறம் உள்ளே அவங்கள இழுத்து மது குடிக்க வைக்கிறாங்க.
மதுவை குடித்த உடனே அனுபமா பரமேஸ்வரன் தன் நிலை மறந்து மயங்கிடுறாங்க போதையில். அப்போ அங்கே ஒரு ரூமில் போய் அவங்கள தூக்கி படுக்க வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அன்னைக்கு இரவு என்ன நடந்தது அதுதாங்க அந்த படத்தோட கதையின் ஒரு முக்கிய கருவே. அதுதான் அன்னைக்கு நடந்த சம்பவத்தால் அனுபமா பரமேஸ்வரன் வயிற்றில் ஒரு கரு வளர்ந்துருது. அந்த கருவை எப்படி நம்ம, அதாவது ஃபஸ்ட்டு அவமானத்தை எதிர்நோக்கணும். அப்படி அவமானம் வரக்கூடாதுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும். அதுக்கு மருத்துவர்களோட சப்போர்ட்டு தேவை. அதே நேரத்தில் கொரோனா லாக்டவுனு வருதுங்க. அப்போ இந்த பிரச்சனைக்குள்ளே சிக்கி நூடுல்ஸ் ஆகக்கூடிய நம்ம அனுபமா பரமேஸ்வரன் இந்த லாக்டவுனில் ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஏன்னா மருத்துவரை போய் பார்க்க முடியலை, பிரச்சனையை சரி பண்ண முடியலை, வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகுது. அதாவது சிட்டுக்குருவி தன்னோட வயிற்றை பார்க்குமா, அந்த மாதிரி ஒரு பழமொழிக்கு ஏற்ப இவங்க அப்பைக்கப்போ தன்னோட வயிறை பார்க்குறாங்க. வெளியே தெரிஞ்சிட்டா அப்பா அம்மாவுக்கு அசிங்கமாயிருமே அப்படின்னு. ஏன்னா அவங்க அப்பாவோட நண்பர் தான் லிவிங்ஸ்டன்னு. அவங்களோட பொண்ணை டாக்டருக்கு படிக்க வச்சு கனவோடு இருப்பார். அப்போ அந்த பொண்ணு ஒரு தருதலை பையனோட ஓடி போயிடும். இது வந்து அவங்களுக்கு அவமானமாகி அவங்க இறந்துருவாங்க. அது மாதிரி நம்ம அப்பா அம்மாவுக்கு ஆயிடக்கூடாதுன்னு அனுபமா பரமேஸ்வரன் கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. கடைசியில் ஒரு டாக்டரு நான் சரி பண்ணி விடுறேன்னு சொல்லி அவர் எப்படி சரி பண்ணுறார், அதனால் நம்ம ஹீரோயின் அடைகிற வேதனை, அவமானம், ஆண்களால் அடக்கப்படும் பெண்களின் நிலை, எந்த எந்த இடத்துலலாம் ஆண்கள் தன்னோட கோர முகத்தை காட்டுறாங்க அப்படிங்கிற முழு விஷயத்தையும் இயக்குனர் இந்த படத்தில் வச்சிருக்கிறாரு. லாக்டவுனால் பலருக்கு பல பிரச்சனை, அதில் இவங்களோட பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறாங்க, இதிலேருந்து எப்படி வெளியே வர்றாங்க அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதை. திரைக்கு போய் பாருங்கள். இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்களும் அப்பாவாக நினச்சி பார்த்தீங்கன்னா தலை நிமிர்ந்து நிற்பீங்க. அதே இது கயவனாக நினச்சிங்கன்னா தலை குனிஞ்சு நிற்கணும். லாக்டவுன்.